அவனை மட்டும் எங்க தான் வந்து அடிக்கணும் தெரியல.
நம்மள அதிகமா திட்டுவோம்.
மாமா எதற்காக எதனால வர?
பகல்ல கூட தூது தூது பேர்பாதி நாடு கேட்க தூதாக வருகிறார்.
பஞ்ச பாண்டவருக்குரிய மாமா தூது வந்தவன் இடையான
என்னிடம் பேசி வாதி
வாது செய்திட வாரானா. தூது
தூதே
தூது இடைய தூது
மங்கையன் தூது
பச்சப்பால் தூது கிளேரி தூது தூது வந்தவன் இடையான
தூது என்னிடம் பேசி வாது
வாது செய்திட வாரானா.
தூது வேண்டாம் என்னிடம் பேசி வாது
மாமா ஏடா காவல், ஏடா தூது வர மாதிரி யாரு?
யாரு?
ஆட்டி மாட்டி வைக்கக்கூடிய இடையன், கம்பளி தடியன், மத்துக்களா மத்துண்ட மடையன், சோதா லவடி மகன் பச்சை பாலுக்கு எவ்வளவு ஒரு இருமாப்பு இருக்கும்.
கோபிந்தா கோவிந்தா
ஏடா நாங்கெல்லாம் எப்ப ஏற்பாடு ஏன் தெரியுமா?
பத்து பால்
குருட முள்ள ஏமாந்துருப்பான். யாரு அவரு வச்சாது குருட முள்ள ஏமாந்துருப்பான், நாட்டை கேட்டா குடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு நினைத்து கொண்டு வரானா. என்னது ஐயா யார் தெரியுமா? அவன் இடத்துல எப்படி வரான்? என்னிடம் பேசி வழக்கை திருத்திட போறானா? வாது செய்திட வாரானா, என்னிடம் பேசி வழக்கை திருத்திட போறானா? சண்டை கட்டப்படி எந்த நிலையில
சரி சரி.
வஞ்சகிளையே ஒத்தக்கிளியே வாரையோ வார்த்தை உண்டு அப்போதுமே கதகிளியே வாக்கிளையே வருமா, அந்த கிளையே வரக்கிளையே வாருமா, பூச்சி கொஞ்சம் பேசி தாருமா.
நாங்க தானே போட்டோம், இவங்க தான் போட்டுக்கிறோம்.
பார்த்தாயா? வாது செய்திட வாரானா, என்னிடம் பேசி வழக்கு தீர்த்து போலான்னு வரான்.
அதான்
ஏன்னா யார் யார் பஞ்சாயத்துக்கு எந்தெந்த அதாவது அவன் அவன் ஜாதி பஞ்சாயத்துக்கு அவன் போகணுமா?
ஆமா,
அது உன் பையன் கல்யாணத்துக்கு தத்துவம் பையன் பொருத்தணுமா?
போகக்கூடாது.
இங்க நான் நான் யாரு? சத்திர வம்சத்துல பிறந்த சிங்கம் நான். என்கிட்ட வந்து யாரு?
யாரு அதான்
யாதவாள் யாரு? எது குலத்திலே பிறந்தவனவன் என்கிட்ட வந்து பேசலாமா?
பேசக்கூடாது,
பேசக்கூடாது. என் இடத்துல முதல்ல வந்து நிக்கலாமா அவன்?
இருக்கக்கூடாது.
ஏன் தெரியுமா சொல்றேன்? எதனால அவனை நிக்க கூடாதுன்னு சொல்றேன்? அவன் என்ன வேலை செய்யற? கோபி என்ன கோசிக்காதனா? அவன் என்ன வேலை செய்யறான்?
கோயிச்சுக்காரனை பாத்துக்கலாம், காலைல இட்டு போவோம்.
காட்டு காளையை மேய்த்தானே, கண்ணை திருடி கட்டி உதையும் போட்டானே.
கட்டி உதயும் பட்டானே காட்டி அவர் காட்டியாரே.
காட்டு காட்டு காளையை மேய்த்தானே, கண்ணை திருடி கட்டி உதையும் போட்டானே. ஐவரை காட்டி ஓட்டி அதற்கு வழி
தூது நிறுத்து
இந்த
வர்றானு.
காட்டுல ஆட்ட மாட்டம் மேய்க்கக்கூடிய என்னது?
ஆமா, ஆடு
காட்டுல ஆடு மாடு மேய்க்கிறவன் அவன், ஆளை மேய்க்கிறவன், ஆடு மேய்க்கிறவன் அவன். ஆனா நான் யாரு?
நீ.
ஆளை மேய்க்கிறாள். நாங்களாம் ஐம்பத்தாறு நாட்டுக்கு ராஜானா எவ்வளவு பேர் பார்த்திருப்போம் நான்.
ஆமா, ஏன் மொத்தம்
ம் ஆட்டுல காட்டுல ஆடு மாடு மேய்க்கிறவன் அவன்.
ஆடு.
நாங்களாம் ஆளை மேய்க்கிறோம். என்ன இருந்தாலும் அவன் எதனால சொல்றேன்?
ஆமா, ஏனால
எங்கே அடிபட்டான்? ஒரு இடத்துல உதப்பட்டான்.
ஆ எங்கே
எங்கே? மதுரா புரியை விட்டானே, சரசந்தானிடம் மனம் அபிமானம் கெட்டானே. மதுரா புரியை விட்டானே, சரசந்தானிடம் மனம் அபிமானம் கெட்டானே. ஏன் தெரியுமா சொல்றேன்? கிருவிருட்சத்தை ஆளக்கூடிய ஜராசந்தனிடத்திலே மூவாயிரம் பதினெட்டு முறை ஓதப்பட்டாயா?
ஆமா, ஆ ஆண்டா
யாரு? இந்த கோபால கண்ணன். ஆனா ஏன் தெரியுமா சொல்றேன்? அவன் ஏன் தெரியுமா? இடையனுக்கு நாயம் தெரியாது, எருமாட்டுக்கு ஆழம் தெரியாது.
தெரியாது, ஆள் தெரியாது.
அவன் என்ன குலம்? அவன் புத்தி இல்லாத குலத்தில் பிறந்தோனாச்சே, புத்தி இல்லாத யாத குலத்தில் பிறந்தோனாச்சே.
ஏய் பாத்தியாடா மறுப்புல சொல்றது?
ஆமா.
ஏன்னா என் வார்த்தைக்கு மறுப்பில்லை, எருமாட்டுக்கு
ஆயம் தெரியல,
எம்மனுக்கு
என்னடா அவனுக்கு
எடையனுக்கு நியாயம் தெரியாது.
இடையிலுக்கு அப்பேற்பட்ட இடையளவன் ஏன்னா வரலாமா?
நியாயம் தெரியாது. வரக்கூடாது வரக்கூடாது.
எப்படி வரலாம் நம்ம இடை
ஏய் ஏன் தெரியுமா?
ஈத்துவாங்க போதும்.
ஏய் பாட்டுல எழுதி வச்சிருக்கிறாங்களாம், புத்தி இல்லாத யாதவ குலத்தில் பிறந்தவன் வச்சான்.
மாமா மாமா மீசி தூக்கி தள்ளு மேல. ஆமா, யாதவ குலம்.
புத்தி இல்லாத ஏம்பா நான் சொல்றேன், உங்களை சொல்றேன்னு நினைக்காத, தப்பா எனக்கு பாட்டுல என்ன எழுதிருக்குது அதுதான் சொல்றேன். ஏன்னா சொல்றேன் நானே எடி மூடுதான் தெரியுமா? என்னடா சொல்றேன் நடராஜ்?
ஆமா, எடி மூடி எடி மூடி இவரு.
ஆ ஆமாண்டாவா?
ஆமாண்டா. ஏய் டேய், எப்படியா பையன் அம்மா தாலி குடுக்கிட்டாட்டுருவோம்.
டேய் இருந்தாலும் அவன் ஏண்டா அவன் எப்படி வரான்?
யாரு வந்தாலும் விட மாட்டோம். எப்படி?
ஆ மாமா டேக்கா, மாமா டேக்கா மாமா சிற்றிடத்து கை.